எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல ITCHotels ஷேரோட quarter one financial year twenty six result summary தான் பார்க்க போறோம். முதல்ல அவங்க இந்த குவார்டர்ல எப்படி நம்பர்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ITCHotels வந்து இந்த குவார்டர்ல எட்நூத்தி பதினஞ்சு கோடி வந்து ரெவன்யூ பண்ணியிருக்காங்க. அதன் மூலமா நூத்தி முப்பத்தி மூணு கோடி வந்து அவங்க ப்ராஃபிட் வந்து ஏர்ன் பண்ணியிருக்காங்க. இது வந்து லாஸ்ட் இயர் குவார்டர் ஒன்னோட கம்பேர் பண்ணும்போது ஐம்பத்தி நாலு பர்சன்ட் வந்து ப்ராஃபிட் வந்து சர்ஜ் ஆயிருக்கு. லாஸ்ட் இயர் இதே குவார்டர்ல எண்பத்தி ஏழு கோடி ப்ராஃபிட் பண்ண ஒரு கம்பெனி இப்போ வந்து நூத்தி முப்பத்தி மூணு கோடி வந்து ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ரெவன்யூவும் பார்த்தா லாஸ்ட் இயர் இதே குவார்டரோட கம்பேர் பண்ணும்போது பதினஞ்சு புள்ளி அஞ்சு பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இயர் ஆன் இயர் இவங்க பர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லா இருக்கு. இதுவே நாம வந்து அவங்களோட லாஸ்ட் குவார்டர், அதாவது Q four of financial year twenty ஃபைவோட compare பண்ணி பார்க்குறோம் அப்படின்னா அவங்களோட ப்ராஃபிட் வந்து நாற்பத்தெட்டு பர்சன்ட் வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. ஏன்னா லாஸ்ட் குவார்டர்ல அவங்க வந்து இரநூத்தி ஐம்பத்தி ஏழு கோடி வந்து ப்ராஃபிட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து நூத்தி முப்பத்தி மூணு கோடி தான் வந்து ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க ரெவன்யூவும் இருபத்தி மூணு பர்சன்ட் வந்து குறைஞ்சிருக்கு. லாஸ்ட் குவார்டர் வந்து ஆயிரத்தி அறுபத்தொரு கோடி வந்து ரெவன்யூ பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஹோட்டல் செக்மெண்ட்ல நாம வந்து குவார்டர் ஆன் குவார்டர் ரிசல்ட்ஸ் பார்க்கறத விட இயர் ஆன் இயர் ரிசல்ட்ஸ் வந்து கம்பேர் பண்ணி பார்க்கறது அப்படிங்கிறது தான் கரெக்டா இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு குவார்டருக்கும் அந்தந்த குவார்டருக்கு உண்டான ஃபெஸ்டிவல் சீசனா இல்லை என்ன ஐபிஎல் நடக்குதா, இந்த மாதிரி ஏகப்பட்ட காரணங்கள்னால அந்த குறிப்பிட்ட குவார்டர் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணும். ஸோ அப்படிங்கிறப்ப இந்த குவார்டர் ரிசல்ட்ஸ் பார்க்கும்போது லாஸ்ட் இயர் கியூ ஒன்ல எப்படி பர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்க்கணும். அப்படி கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இந்த ஐடிசி ஹோட்டல்ஸோட ரிசல்ட்ஸ்ங்கிறது நல்லாவே வந்திருக்கு. ஏன்னா ப்ராஃபிட் வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாம அவங்களோட எபிட்டா மார்ஜினும் வந்து இயர் ஆன் இயர் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. போன இயர் இருபத்தொன்பது புள்ளி அஞ்சு பர்சன்டா இந்த எபிட்டா மார்ஜின் இப்போ வந்து முப்பது புள்ளி ரெண்டு பர்சன்டா இருக்கு. So seventy B basis points வந்து எபிட்டா மார்ஜினும் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அடுத்து இந்த கம்பெனி அவங்க கிட்ட எவ்வளவு அசட்ஸ் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஐடிசி ஹோட்டல்ஸ்க்கு இப்ப வரைக்கும் நூத்தி நாற்பத்தி மூணு ஹோட்டல்ஸ் வந்து அவங்க கையில இருக்கு. அதுல அவங்களுக்கு பதிமூவாயிரத்தி ஐநூறு ரூம்ஸ் கிட்ட வந்து அவங்க வந்து ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க எங்களோட பைப் லைன்ல மொத்தமா ஐம்பத்தெட்டு ஹோட்டல்ஸ் வந்து இன்னும் பைப் லைன்ல நாங்க வச்சிருக்கோம். அது வந்து ஆப்ரேஷன் ஆச்சுன்னா ஐயாயிரத்தி முன்னூத்தி நாற்பது ரூம்ஸ் வந்து எங்களுக்கு ஆட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பைப் லைன் எல்லாமே அவங்க பண்ணி முடிக்கிறேன்னு சொல்லியிருக்க டார்கெட் வந்து ரெண்டாயிரத்தி முப்பது. ஸோ இது எல்லாமே முடிஞ்சது அப்படின்னா அவங்க கிட்ட இருக்க ஹோட்டல்ஸோட நம்பர்ஸ் வந்து இரநூத்தி ஒரு ஹோட்டல்ஸ் ஆயிடும். அதே மாதிரி அவங்க கிட்ட இருக்க ரூம்ஸோட கவுண்ட் வந்து பதினெட்டாயிரத்தி எட்நூறு ரூம்ஸ்க்கு மேல அவங்க கையில இருக்கும். அடுத்து இந்த செக்டரா அடுத்து அவுட்லுக் எப்படி இருக்கு, இந்த ஸ்டாக்கோட பாசிட்டிவ்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த ஹோட்டல் செக்மெண்ட்டுக்கு வந்து கோவிடுக்கு அப்புறம் டூரிசம் வந்து லோக்கலாகவும் சரி இன்டர்நேஷ்னலாகவும் சரி ரிவைவ் ஆனதுனால பாசிட்டிவ் டெய்ல்வின்ஸ் தான் இருக்கு. அதுல குறிப்பா இந்த கம்பெனியா பார்க்கும்போது ஒரு ஜான்ல தான் வந்து ஐடிசில இருந்து ITCHotels வந்து தனியா பிரிஞ்சுது. யாரெல்லாம் பத்து ஐடிசி ஷேர் வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு ஐடிசி ஹோட்டல் ஷேர் வந்து கிடைச்சிது. ஸோ அப்படிங்கிறப்ப அது மட்டும் இல்லாம பிரிஞ்சதுக்கு அப்புறமும் ஐடிசி வந்து நாற்பது பர்சன்ட் ஸ்டேக் வந்து இன்னமும் ஐடிசி ஹோட்டல்ஸ்ல வச்சிருக்காங்க. ஸோ அந்த கம்பெனியோட பேக்கப் வந்து எப்பவுமே இந்த கம்பெனிக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த தனி கம்பெனியை ITCHotels அப்படிங்கிற கம்பெனி எடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து பெருசா கடன் கிடையாது. ஸோ இது வந்து ஒரு டெப்ட் ஃப்ரீ கம்பெனி. அது மட்டும் இல்லாம ஒரு ஸ்ட்ராங் கேஷ் ரிசர்வ் வந்து வச்சிருக்காங்க. அப்படிங்கிறப்ப அவங்களோட ரெவன்யூல எட்டுல இருந்து பத்து பர்சன்ட் வந்து இயர் ஆன் இயர் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர்ல வந்து அவங்க வந்து பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ஸோ லாங் டேர்மா பார்த்தா இந்த செக்டருக்கும் சரி, குறிப்பா இந்த ஸ்டாக்குக்கும் சரி அவுட்லுக் வந்து பாசிட்டிவா தான் இருக்கு. பட் இதுல நாம பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ஹோட்டல் செக்மெண்ட்ல இந்த ஷேர் வந்து கொஞ்சம் ஓவர் வேல்யூடு தான் இருக்கு. ஆக்சுவலி இந்த ரிசல்ட்ஸ் நல்லா வந்தங்காட்டியும் நே இன்னைக்கு வந்து ஷேர் வந்து ஒரு five point five percent increase ஆகி இரநூத்தி ஐம்பத்தோரு ரூபாயில வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. பிஇ பார்த்தீங்கன்னா எண்பதுக்கு மேல போயிடுச்சு. ஓவராலாவே இந்த ஹோட்டல் செக்மெண்ட்ல எல்லா ஸ்டாக்ஸோட பிஇ வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு. அப்படிங்கிறப்ப valuation பார்த்து இன்வெஸ்ட் பண்ற ஐடியா இருக்கிறவங்களுக்கு இந்த ஷேர் வந்து இந்த பாயிண்ட் ஆஃப் டைம்ல கன்சிடர் பண்ணுறதுங்கிறது கரெக்டா இருக்காது. ஸோ நம்ம வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். வெயிட் பண்ணி இது எப்படி மூவ் ஆகுது, எங்கேயாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தது, ஒரு இரநூறுவாய் கீழே வந்தது, இல்லை பிஇ வந்து கொஞ்சம் நார்மலைஸ் ஆச்சு அப்படின்னா நம்ம கன்சிடர் பண்ணலாம். இல்லை நான் valuation பெருசாக பார்க்கல, க்ரோத் இருக்கிறதுனால நான் அந்த மொமெண்டம்காக வாங்குறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஷேரை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த valuation சைட்லயே ஒரு பாசிட்டிவா இருக்கிற விஷயம் என்னன்னா பி பை இ ரேஷியோ. இந்த கம்பெனியோட பி பை இ ரேஷியோ பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் செவன்ல இருந்து ஃபோர் பாயிண்ட் நைன் டைம்ஸ் இருக்கு. இந்த ஹோட்டல் செக்மெண்ட்ல லீடரா இருக்கிறது அப்படின்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் ஹோட்டல்ஸ் தான். அவங்க டென் பிரைஸ் டு புக் ரேஷியோல வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்காங்க. ஸோ அதோட கம்பேர் பண்ணும்போது பிரைஸ் டு புக் பேசிஸ்ல இந்த ஷேர் வந்து கொஞ்சம் valuation கம்மியாக தான் இருக்கு compare to Indian hotels. So இது ஒரு செக் இந்த ஒன்று மட்டும்தான் valuation ஃப்ரண்ட்ல ஓரளவுக்கு ITCHotels வந்து கம்பேர் பண்ணலாம் கம்பேர் டு இந்தியன் ஹோட்டல்ஸ் அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு ஐடியா இருக்கு. பட் ஆனால் பிஇ ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால இதை கொஞ்சம் பார்த்து எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு கன்சிடர் பண்றது அப்படிங்கிறதா கரெக்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஐடிசி வச்சிருக்க நிறைய பேத்துக்கு ஐடிசி ஹோட்டல் ஷேர் வந்து ஃப்ரீயாகவே கிடைச்சிருக்கும். ஸோ நீங்கள் இந்த ரிசல்ட்ஸை செக் பண்ணி பாருங்க. அதில் ஏதாவது ஆட் பண்ணலாமா இல்லை என்னங்கிறத நீங்கள் முடிவு பண்ணுங்க. தனியாகவும் ரிசர்ச் பண்ணுங்க. இல்லை செபி ரிஜிஸ்டர்ட் அனலிஸ்ட்டை செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதையும் முடிவு பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்களுக்கு வேற ஏதாவது கம்பெனியோட ரிசல்ட்ஸ் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா அதை வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.